Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips. வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் ஏழே நாட்களில் சிகப்பழகை பெற சூப்பர் டிப்ஸ். அனைவரும் தன் தோற்றத்தை அழகுபடுத்திக் கொள்ளவே விரும்புவர். அதிலும் இளம் பருவத்தினருக்கு தன்னை அழகுபடுத்திக் கொள்வதில் நாட்டம் அதிகம் இருக்கும். அதற்காக பல ரசாயனம் கலந்த கிரீம்களை தடவி தன்னை அழகுபடுத்திக் கொள்வர். இது சிலருக்கு அலர்ஜியை ஏற்படுத்திவிடும். கிரீம்கள் இல்லாமல் 7 நாட்களுக்கு இயற்கையான முறையில் உங்களது தோலின் நிறத்தை அதிகரிக்க முடியும். அதாவது இவைகள் தோலின் மெலனின் உற்பத்தியை குறைத்து பிரகாசமான நிறத்தை அடைய உதவுகிறது. Apple cream. ஆப்பிளில் உள்ள ஆல்பா ஹைட்ராக்சி அமிலங்கள் தோலின் நிறத்தை அதிகரிக்கிறது. தோல் உரிக்கப்பட்ட ஆப்பிள் துண்டுகளை பாலில் 20 நிமிடங்கள் ஊற வைத்து ஒரு கிரீம் ஃபேஸ் கலவையாக்க வேண்டும். இதனுடன் எலுமிச்சை சாறு ஒரு தேக்கரண்டி கலந்து பேஸ்ட் போல் ஆனவுடன் முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் தடவ வேண்டும். தொடர்ந்து 15 நிமிடங்கள் கழித்து பனிக்கட்டி கொண்டு மசாஜ் செய்ய முகம் நல்ல பிரகாசமாகவும் மென்மையாகவும் இருக்கும். குளிர்ந்த ஆரஞ்சு சாறு. ஆரஞ்சு சாறு உங்கள் தோலை அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள்ள உதவுகிறது. இதனை ஒரு இயற்கை டோனராக பயன்படுத்தலாம். ஆரஞ்சில் உள்ள வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் ஏ கரும்புள்ளிகளை குறைத்து தோலின் நிறத்தை கூட்டுகிறது. 3 தேக்கரண்டி குளிர்ந்த ஆரஞ்சு சாறில் பஞ்சை நனைத்து முகத்தில் மெதுவாக துடைத்து 5 முதல் 7 நிமிடங்கள் கழிந்து குளிர்ந்த நீரில் கழுவி வர முகம் பளபளப்பதுடன் தேஜஸும் அதிகரிக்கும். தக்காளி. அரை பழுத்த தக்காளியை கூழாக்கி அதனுடன் ஒரு தேக்கரண்டி பேக்கிங் சோடா மற்றும் தேனை கலந்து முகம் கழுத்தில் பூசி 5 நிமிடங்கள் கழித்து கழுவ வேண்டும். இதனால் எண்ணெய் வழியும் சருமம் மாறும். பப்பாளி மற்றும் வெள்ளரிக்காய். பப்பாளி மற்றும் வெள்ளரிக்காய் துண்டுகளை மிக்சியில் அரைத்து பால் கிரீம் ஒரு தேக்கரண்டி கலந்து முகம் கழுத்தில் பூசி 20 நிமிடங்கள் கழித்து கழுவ முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் மறைந்து முகம் பளிச்சென்று மாறும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் ஏழே நாட்களில் சிகப்பழகை பெற சூப்பர் டிப்ஸ்.
மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.